சினிமா ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் வெளிவந்த சலார் திரைப்படத்தை இப்போ தான் பார்த்தேன். Prabhas, பிருதிவிராஜ், ஸ்ருதிஹாசன், ஜெகபதி பாபு, ஈஸ்வரி ராவ், மைம் கோபி, பாபிசிம்ஹா அவர்களோட நடிப்பில், பிரசாந்த் நீல் அவர்களோட இயக்கத்தில், Buvan gauda அவர்கள் ஒளிப்பதிவில், Ravi Basrur அவர்களுடைய இசையில், Ujwal Kulkarni அவர்களுடைய எடிட்டிங்கில் வெளிவந்திருக்கும் படம் சலார். ஸோ இந்த படத்தோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜெகபதி பாபு அவர்கள் வந்து ராஜ மன்னார் வகையாரா அப்படின்ற ஒரு வகையாராவோட பெரிய ஹெட்டாக இருக்கார். அது தனக்கான சகாக்களுடன் தனக்கான ஒரு பெரிய சாம்ராஜ்யம் வகுத்துக்கிட்டு பெரிய செட்டப்போட வாழ்ந்துட்டுருக்காரு. ஸோ அவரோட வகைராவான அவரோட வாரிசான பிருத்திவிராஜ், ஸோ அவரோட வாரிசாக இருந்தாலும் அவர் வந்து இரண்டாம் தாரத்துக்கான மகன் அப்படின்றதுனால அவருக்கான உரிமை மரியாதைலாம் மறுக்கப்படுது. ஸோ அதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு பிருத்திவிராஜ். ஸோ அவரோட ஆசையை அவரோட உயிர் நண்பனான உற்ற நண்பனான Prabhas அவர்கள் அவரோட ஆசையை அவரோட அரிய கனவு நிறைவேறுவதற்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்படின்னு தான் அந்த படத்தோட மையக்கருவாக இருக்குது. ரெண்டு பேரோட நட்பு, Prabhas பிருத்திவிராஜ் இவங்க ரெண்டு பேரோட நட்பு தான் அந்த படத்துக்கு மையக்கருவாக இருக்குது. ஸோ படத்தோட ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறது வந்து ஒரு பெரிய படத்துக்கான பெரிய பிரமாண்டமான பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படத்துக்கான மேக்கிங் செட்டப்பு எல்லாமே வந்து நல்லா இருக்குது. அப்புறம் செகண்ட் ஹாஃபில் வரக்கூடிய ஒரு ஃபைட் சீக்வன்ஸ், அதாவது வில்லன் வந்து பட்டத்தை பறக்க விட்டு அதை கட் பண்ணும்போது அந்த பட்டம் பறந்து வந்து எந்த வீட்டு கூரையில் விழுகுதோ ஸோ அந்த வீட்டு பெண்ணை கூட்டுக்கு வந்து விருந்தாக்குற இடத்துல பயங்கரமாக பொங்கி எழுந்து Prabhas அவர்கள் அந்த வில்லன் குரூப் அடிச்சு தூள் கலப்புற அந்த சீன்ஸ் வந்து பில்டப்பாகவும் ரசிக்கும்படியும் இருந்தது. பார்ட் டூக்கான லீடு வந்து கொஞ்சம் எதிர்பார்ப்பு தர மாதிரி இருந்தது. ஸோ இதெல்லாம் ப்ளஸ்ஸாக நான் எனக்கு ஃபீல் பண்ணுறேன். மற்றபடி மைனஸாக நான் ஃபீல் பண்ணுறது வந்து இந்த படம் வந்து KGF, ட்ரிபிள் ஆர், ஸோ அந்த படங்கள் ஞாபகப்படுத்துகிற மாதிரியான கல்குவாரி, அம்மா சென்டிமெண்ட்டு, நட்பு சென்டிமெண்ட்டு, லாஜிக் இல்லாத ஃபைட் சீக்வன்ஸு இதெல்லாம் நான் மை மைனஸாக ஃபீல் பண்ணுறேன். ஃபஸ்ட் ஹாஃபில் கதை எல்லாமே ஒரு பில்டப்பாக போயிட்டுருக்கு. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் கதை சொல்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லியிருந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் மைனஸாக நான் ஃபீல் பண்ணுறேன். மற்றபடி எல்லாம் ஓகே. க தெலுங்கு படங்களை பார்த்த ஃபைட் சீக்வன்ஸு ஸோ அதெல்லாம் பழைய படங்களை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருந்தாலும் இது ஒரு பெருமானமான ஒரு மேக்கிங் உள்ள ஒரு படம். பார்க்கணும்னு நினச்சா கண்டிப்பாக பார்க்கலாம், ரசிக்கலாம். நன்றி, வணக்கம்.